Welcome to jayshini channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தெனாலிராமனை பற்றி ஒரு உண்மையான ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். ஒரு நாள் வந்து தெனாலிராமனும் அவரோட மனைவியும் ஹம்பிங்கிற ஊருக்கு போய்கிட்டு இருந்தாங்களாம். அப்போ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா தண்ணீர் குடிக்கிறது, தண்ணி தாக அடிச்சான். தண்ணீர் குடிக்கிறதுக்காண்டி ஒரு கிராமத்தில் வந்து நின்றுட்டு இருந்தாங்களாம். அங்கே வந்து பளு தூக்குற ஒரு வீரனை பார்த்து முழு கிராமமே வந்து ரொம்ப கைத்தட்டி சூப்பர் அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து ஆரவாரமும் பண்ணிகிட்டு இருந்தாங்களாம். அப்போது அவனை கொஞ்சம் தள்ளி போய் அந்த பளு தூக்குற வீரனை பார்த்தோன்னா அவன் ரொம்ப தடித்த கை வச்சுருந்தானா, ரொம்ப தடிமனான காலெல்லாம் இருந்துச்சாம். அவன் வந்து 500 கிலோ அரிசி மூட்டையை வந்து ஈஸியாக வந்து தூக்கி போட்டானா. அதை பார்த்து தான் அந்த ஊர் மக்கள், எப்படி 500 கிலோ அரிசியை இவ்வளோ ஈஸியாக தூக்கி போடுறது சாத்தியமே கிடையாது, எப்படி இவன் வந்து இப்படி தூக்கி போடுறான்னு சொல்லி அவனை வந்து ரொம்ப வந்து ஆச்சரியமாகவும் ரொம்ப பெருமிதமாகவும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்களாம். அப்போ வந்து தெனாலிராமன் வந்து சொன்னாராமா, இது என்ன பெரிய விஷயம், 500 கிலோ என்ன, இந்தா இருக்கு பாருங்க பின்னாடி இந்த மலை, இந்த மலையவே நான் தூக்கி என் தோளில் சுமப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராமா. அப்படியே அந்த சைடு பார்த்துக்கிட்டு இருந்த மக்கள் எல்லாமே, அதாவது அந்த பயில்வானை பார்த்துட்டு இருந்த மக்கள் எல்லாமே தெனாலிராமன் சைடு திரும்பினாங்களாம். என்னடா இது ஒரு ஆச்சரியம்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் அவ்வளோ ஒரு சந்தோஷம், மலையவே தூக்கி தோளில் வைப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னா, ஆமாம் நான் மலையவே தூக்கி தோளில் வைப்பேன் அப்படின்னு சொல்லி திருப்பி அவர் சொன்னாராமா. சொன்ன உடனே அப்போ வந்து அந்த இருக்கிற மக்கள்லாம் சொன்னாங்களாம், சரி எங்ககிட்ட வந்து தோளில் நீங்கள் தூக்கி வச்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்போ வந்து அவன் வந்து அந்த பயில்வான் கிட்ட போய், நீ இந்த 500 கிலோ அரிசி மூட்டையை தூக்க உனக்கு எவ்வளோ காலம் ஆச்சு அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த பயில்வான் சொன்னானா, எனக்கு வந்து 3 மாத காலம் ஆச்சு அப்படின்னு சொல்லி அந்த பயில்வான் வந்து சொன்னானாமா. அப்போ வந்து தெனாலிராமன் சொன்னாராமா, சரி அவனுக்கு 500 கிலோ மூட்டையை தூக்க 3 மாதம் ஆயிருக்கு, எனக்கு இந்த மலையை தூக்க 6 மாதம் வேணும். அந்த 6 மாதத்துக்கும் நானும் என்னோட மனைவியும் வந்து சாப்பிட்றதுக்கான இது எனக்கு தேவையான அனைத்துமே வந்து நீங்கள் எப்படி அவனுக்கு எப்படி செஞ்சு ஊர் மக்கள் செஞ்சு கொடுத்தீங்களோ அதே மாதிரி நீங்கள் எனக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாராமா. உடனே ஊர் மக்கள் ஊர் தலைவர்கள் எல்லாமே அதுக்கு வந்து சரின்னு சொல்லிட்டாங்களாம். உடனே நல்ல ஒரு பெரிய வீட்டில் ராஜா ராணி மாதிரி தெனாலிராமன் உள்ளே போனாராமா. இந்த வீடு தான் உங்களுக்கு, ஏன்னா நீங்கள் வந்து பெரிய மலையவே தூக்க போகிறீங்க, அதனால உங்களுக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் நல்லா ராஜபோக வாழ்க்கை அவர் கொடுத்தாருங்களாம். வேலைக்கு சாப்பாடு அது இதுன்னு சொல்லிட்டு நிறையா கொண்டு வந்து கொடுத்தாங்களாம். தெனாலிராமனும் அவரோட மனைவி அந்த 6 மாத காலமும் அந்த சாப்பாடை வந்து அவ்வளோ நல்லா, அதாவது நல்லா விதவிதமாக சமைச்சு கொடுத்தாங்களாமா. சரின்னு சொல்லி தெனாலிராமன் சாப்பிட்டாராம். சாப்பிட்டுட்டு நல்லா மசாஜ்னால் தினம் அவருக்கு மசாஜ் தான் அது இதுன்னு சொல்லிட்டு சூப்பு, கரெக்டான டயத்துக்கு சத்தான ஆகாரங்கள் எல்லா சகல வசதிகளோடையும் அந்த ஊர் மக்கள் வந்து அவரை கவனிச்சுக்கிட்டாங்களாமா. சரின்னு சொல்லிட்டு அவரும் வந்து அப்படியே அந்த அந்த 6 மாத காலத்தை ஓட்டிட்டாராம்.
கடைசியில் அந்த 6 மாத காலம் முடிஞ்சு அந்த மறுநாள் பிறந்தவொடனே ஊர் மக்கள் 6 மாத காலம் முடிஞ்சு போச்சு, நீங்கள் வந்து இந்த மலையை தூக்குறேன்னு சொன்னீங்கல்ல வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் போட்டு ஊர் தலைவர்கள் ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அவர்கிட்ட வந்து கேட்டாங்களாம். சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன சொன்னாராம், சரி நான் அந்த மலையை தூக்குறேன், யாராவது தூக்கி என் தோள் மேலே வைங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராமா. இது என்னடா, அப்போ ஊர் தலைவர்கள்லாம் என்னது தூக்கி தோள், நான் என்ன சொன்னேன், இந்த மலையை தூக்கி நான் என் தோளில் சுமப்பேன்னு சொன்னேன், அப்போ யாராவது தூக்கி வச்சா தானே, இப்போ ஒன்றும் இல்லை ஒரு குடத்தை தூக்க முடியல அப்படின்னு நம்ம தூக்கி இடுப்பில் வைக்கிறோம்ல, அப்போ தானே அவங்க சுமக்கிறாங்க, அதனால நீங்கள்லாம் தூக்கி என் தோள் மேலே வைங்க, நான் வந்து இந்த மலையை சுமக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராமா. அங்கே இருந்த ஊர் மக்களுக்கும் ஊர் தலைவருக்கு எல்லாத்துக்கும் ஒரே ஆச்சரியம். தெனாலிராமன் வந்து புத்திசாலி அப்படிங்கிறது தெரியாமல் இவர்கிட்ட போய் நம்ம பெட்டு கட்டிட்டோமே அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் ஊர் தலைவர் அதில் ஒருத்தர் வந்து சொன்னாராம், உண்மைக்கே நீங்கள் ரொம்ப புத்திசாலி தான், நாங்கள் தான் வந்து உங்ககிட்ட தப்பாக வந்து ஒரு போட்டியை போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாமா. இந்த கதையிலேருந்து நமக்கு இந்த கதை நம்மளுக்கு என்ன பாடம் கற்பிக்குதுன்னா, தெளிவான அறிவும் புத்திசாலித்தனமும் இருந்தால் எந்த ஒரு சவாலையும் சந்திக்க முடியும். அதுதான் இந்த கதையின் கருத்து. எத்தனை பேருக்கு இந்த கதை பிடிச்சிருக்குன்னு தெரியல. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, okay bye.